ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 16, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பூஜை அறையில் இறை வழிபாட்டை தொடங்கும் போது உங்களின் முதல் செயல் தீபம் ஏற்றுவது அல்லவா? தீபத்தை ஏற்றாமல் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் தொடங்கப்படுவதில்லை. பிரேமையின் தீபம் பிரகாசிக்கும் போது இறைவன் பிரதக்ஷமாகிறான். அது பிரகாசமாகவும் பரிசுத்தமாகவும் எரியட்டும். இறைவன் அங்கேயே நிலை கொண்டிருப்பான். அதிலிருந்து அனைவரும் தங்கள் தீபங்களை ஏற்றிக்கொள்ள அனுமதியுங்கள். இறைவன் அருள்மழை பொழிவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். முதலில் இறைவன், அடுத்து உலகம், கடைசியில் நான். அதுவே ஆன்மீக சாதகனுக்கான முறையான வரிசையாகும். யார்தான் சாதகன் இல்லை? இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில் இருந்து விடுபட நீங்கள் இப்போதோ பின்னரோ அப்படிப்பட்ட ஒருவராக ஆகத்தான் வேண்டும். இப்போது தன் சொந்த நலனிலேயே அக்கறை இல்லாத மனிதன் அதை தலைகீழாக மாற்றிவிட்டான். அதாவது முதலில் நான், அடுத்து உலகம், இறைவன் கடைசியில் என்று. இதனால் இறைவனையும் இழந்துவிட்டான். இறைவனை இறுக பற்றி கொள்ளுங்கள், பின்னர் நீங்கள் பத்திரமாக இருப்பீர்கள். ஞானம், பக்தி, கர்மம் இவற்றில் ஏதேனும் ஒரு மார்க்கத்தின் மூலம் அவனை இறுக பற்றி கொள்ள முடியும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 29, 1970. இறை வழிபாட்டு முறைகள் வெவ்வேறானவை, ஏனெனில் அவை காலம் மற்றும் இடத்தினால் வடிவமைக்கப்படுகின்றன. ஆனால் பிரேமையே எல்லா முறைகளின் அடிப்படை அம்சமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.